லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அனாத்தியாயன காலத்தினுடைய பத்தொன்பதாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய அஷ்ட கிரந்தங்களில் ஒன்றான திருவேங்கடத்தந்தாதியினுடைய பதினாறாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பெற்றாளுள் பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சே திரு அந்தாதி நூறு கலித்துறையே. பதினாறாவது பாசுரம். கடமா மலையின் மறுப்பு ஒசித்தார்க்கு கவி நடத்த தடம் ஆம் மலை வற்ற வாளி தொட்டார்க்கு என் தனி நெஞ்சமே வடமாமலையும் திருப்பார் கடலும் வைகுந்தமும் போல் இடம் ஆம் அலை அற்று அலைவு அற்று நின்றும் கிடந்தும் இருப்பதற்கே. தன்னுடைய மனத்தை தனி நெஞ்சம் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி தனி நெஞ்சம் என்று சிறப்பு என்றால், திருமலையிலே நின்ற கோலத்தில் இருப்பவன், பாற்கடலிலே கிடந்த கோலத்திலே இருப்பவன், வைகுந்தத்திலே வைகுந்தநாதனாக அமர்ந்த நிலையிலே இருப்பவன் என்று மூன்று நிலைகளிலே இருக்கக்கூடிய பெருமாள் என்னுடைய மனதிற்குள் வந்து புகுந்து கொண்டார். நான் அவரை நின்ற கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் சிந்தித்து தியானித்து தியானித்து என்னுடைய தியானத்தின் காரணமாக அவர் வந்தார் என்று சொல்ல முடியாது. அவருடைய விருப்பத்தின் பேரில் என்னுடைய மனதிற்குள் வந்ததினாலே திருமலை போல வைகுந்தம் போல பாற்கடல் போல என்னுடைய மனதே இருப்பதனால் அந்த மூன்றை காட்டிலும் என்னுடைய மனமானது தனியான நெஞ்சம் என்று சொல்லி தனி நெஞ்சம் என்று சொல்லுகிறார். தன்னுடைய மனமானது அப்படி இருக்கிறது. அந்த மூன்றுக்கும் இது ஒன்றே இருப்பிடமாக இருப்பதனால் மூன்று நிலைகளிலே மூன்று இடங்களிலே இருக்கக்கூடிய பெருமாள் என்னுடைய நெஞ்சத்திற்குள் இருப்பதனால் அது தனி நெஞ்சம் என்று சொல்லிவிட்டு முதல் இரண்டு அடிகளில் என்ன சொல்லுகிறார் என்றால், மலை போல் மிகப்பெரிய குவலியாபிடம் என்கிற யானை, கடமா மலையின் மறுப்பு, குவலியாபிடம் என்கிற கம்சனின் யானையானது மிகப்பெரிய யானை. அந்த யானையினுடைய தந்தத்தை சாதாரணமாக முறித்து போட்டான் கண்ணன். அப்படி கண்ணனுடைய அவதார காலத்திலே மலை போல் இருந்த குடவலியாபீடம் என்கிற யானையினுடைய தந்தத்தை ஒடித்தவன் அவனே. அதற்கு முன்னால் அவதாரத்திலே கவி நடத்த தடம்மார் அல அலைவற்ற வாளி தொட்டார் என்று சொல்றார். மிகப்பெரிய கடலான சமுத்திரத்தையே தன்னுடைய கூர்மையான அக்னி போன்ற நெருப்பு போன்ற சரங்களால் வற்ற வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக குரங்குகளை கொண்டு இலங்கையை தாண்டி இலங்கையை அழித்த ராமன் என்று ராமனை பற்றி சொல்லுகிறார். கிருஷ்ணனை ராமனை சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட கண்ணனும் ராமனும் தான் வடமலை என்று சொல்லக்கூடிய வேங்கடமலையிலே இருக்கிறான், பாற்கடலிலே இருக்கிறான், வைகுந்தத்திலே இருக்கிறான். திருமலை மீது நின்ற கோலத்திலும் பாற்கடலிலே கிடந்த கோலத்திலும் வைகுந்தத்திலே அமர்ந்த கோலத்திலும் இருக்கக்கூடிய பெருமாளானவர் என்னுடைய நெஞ்சத்திற்குள் வந்து அமர்ந்திருக்கிற காரணத்தால் என் நெஞ்சமானது தனி நெஞ்சமாக இருக்கிறது. மூன்று இடங்களுக்கும் மூன்று இடங்களிலே இருக்கக்கூடிய சுரூபம் ஒரே இடத்திலே என்னுடைய நெஞ்சத்திற்குள் இருக்கிறது என்று தன்னுடைய நெஞ்சத்திலே பெருமாள் இருப்பதை பற்றி சொன்ன அழகான பாசுரம் இந்த பாசுரம், பதினாறாவது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். கடமாமலையின் மறுப்பு வசித்தார்க்கு கவி நடத்த தடம் ஆம் அலைவற்ற வாளி தொட்டார்க்கு என் தனி நெஞ்சமே வடமாமலையும் திருப்பார் கடலும் வைகுந்தமும் போல் இடம் ஆம் அலைவு அற்று நின்றும் கிடந்தும் இருப்பதற்கே. காயேன வாச்சா மனசேந்திரீர்வா உத்யாப்தனாவா பிரகசேத் சபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.